வணக்கம், big topic with Karthick Maayakumar. மத்திய பிரதேசத்துல ரெண்டு கிரைம் நடந்திருக்கு. ரெண்டுமே உச்சகட்ட அளவுக்கு நம்மளுக்கு ஷாக்கை ஏற்படுத்துற கிரைம் தான். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மத்திய பிரதேசம் பேர் ரொம்ப கரெக்டாக வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த கிரைம்ஸோட மத்திய பிரதேசமாக தான் இந்த ஒரு ஸ்டேட் இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது ஒரு வித்தியாசமான கிரைமுங்க ஒன்று ஒன்றுமே. இப்போ ரெண்டு கிரைம் இருக்கு, அதை பற்றி நான் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் மற்ற கிரைம்ஸோட நிலவரம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை, மொதல் சம்பவத்தை பார்த்துடலாம். ஆக்சுவலாக இந்த மொதல் சம்பவம் ஏற்கனவே கேரளாவில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒத்து இருக்கும். இந்த கட்டின பொண்டாட்டியவே பாம்பு கடிக்க வச்சு ஒருத்தன் கொல்ல முயற்சி பண்ணான் பார்த்தீங்கன்னா, அந்த சம்பவத்தோட ஒத்து இருக்கும். இந்த மத்திய பிரதேசத்தோட மன்சூர் அப்படின்ற பகுதியில் மொஜிம் சானு இந்த ஒரு தம்பதி வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் சானு என்ன பண்ணுறாங்க, மொஜிமோட டார்ச்சர் தாங்க முடியாமல் அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா மொஜிம் என்ன பண்றாரு, ஹலிமா அப்படின்ற பொண்ணை ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்த ரெண்டாவது வாழ்க்கையும் அவருக்கு சரியா அமையல. தொடர்ந்து சண்டை, ரெண்டு பேருக்கு இடையில அடிக்கடி வாக்குவாதம் முற்றிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல மொஜிமே யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, இவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல தான் கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இந்த சானு இருக்காங்க பாருங்க, இவரோட முத மனைவி, அவங்க அந்த திருமண வாழ்க்கை பிடிக்கலன்ட்டு இவர்கிட்ட திரும்ப வந்து நின்னுறாங்க. ஸோ மொஜிமுக்கு இப்பதான் பல்பெரிய ஆரம்பிக்குது. ஓகே, முத மனைவி நம்மளை விட்டு போனா திரும்ப நம்ம கிட்ட வந்துட்டா, ஆனா இந்த ரெண்டாவது மனைவி நம்ம டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ என்ன பண்ணலாம், இந்த ரெண்டாவது மனைவி நம்ம தீர்த்து கட்டிட்டு முத மனைவியோடு நம்ம சேர்ந்து வாழலான்னு ஒரு கேவலமான முடிவை அவன் எடுத்திருக்கான். அந்த முடிவை எடுத்தவன் என்ன பண்றான், இவங்க கிட்ட டிவோர்ஸ் கேட்டா கொடுக்க மாட்டாங்களா இந்த ரெண்டாவது மனைவி, இதுக்காக அவங்கள கொல்ல முயற்சி பண்றான். இவனுக்கு ஒரு பாம்பு இப்படி நண்பன் ஒருத்தர் இருந்திருக்கான். அவங்ககிட்ட போயிட்டு மனைவியை கொல்லணும்னு சொல்லிட்டு நல்ல விஷமான ஒரு பாம்பை பிடிச்சி கொண்டு வர சொல்லியிருக்கான். அவங்ககிட்ட சம் அமௌண்ட்டை கொடுத்ததும் அவனை போயிட்டு ஒரு பாம்பை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டு இருக்கான். ஆக்சுவலாக என்ன பாம்பு தெரியுமா, ரசல் வைப்பர். இந்த பாம்பை கொண்டு வந்திருக்கான். கொண்டு வந்ததும் மொஜிமோட வீட்டு அறையில இந்த ஹலிமா படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ஜன்னல் இருக்குல்ல, அங்க அந்த வழியா அந்த பாம்பை விட்டுட்டு இருக்கானுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ரசல் வைப்பர் இருக்குல்ல, இதை பத்தி நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது கடிச்சும் ஒருத்தவங்க பழைச்சிருக்கான்னு அதான் இங்க அதிசயமா பார்க்கப்படுது. உச்சகட்ட கொடூர விஷம் கொண்டதுதான் இந்த ரசல் வைப்பர். கடிச்சதுன்னா நீங்க தண்ணி கூட கேட்க முடியாதுங்க. ஒரு மாதிரி ரொம்ப தேர்ஸ்டா இருக்கு, தண்ணி கூட கேட்போம் பார்த்தீங்கன்னா அது கூட உங்களை கேட்க முடியாது. அந்த அளவுக்கு கூட வாய் வராதான். அவ்வளோ உச்சகட்ட வலியை உங்களுக்கு கொடுக்குமா. ரொம்ப சீக்கிரமாவே இந்த கடிப்பட்ட இடம் இருக்குல்ல, அங்க ஃபுல்லா அழுக ஆரம்பிச்சிருமா. நரம்புல கூட ரத்தம் கட்டி உச்சகட்ட அளவுக்கு வேதனை உங்களுக்கு கொடுக்குமா. நீங்க மட்டும் கரெக்டான நேரத்துல சிகிச்சையை ஆரம்பிக்கல அப்படின்னா மரணம் 100% உறுதி, சில மணி நேரங்களுக்குள்ளேயே. இப்பேற்பட்ட கொடூர விஷம் கொண்ட அந்த பாம்பை தான் ஜன்னல் வழியா தூக்கி போட்டிருக்கானுங்க.
போட்டுட்டு அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்திருக்கானுங்க. அந்த கொடுமையை வேற அந்த ரெண்டு பேருமே. என்ன ஆயிட்டு இருக்கு, ஒரு கட்டத்துல ஹலிமாவை அந்த பாம்பு 2 முறை கொத்திட்டு இருக்கு. இது அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சபடியே பார்த்துட்டு இருந்திருக்கானுங்களாம். அப்பா நினைச்ச மாதிரி பாம்பு கொத்திடுச்சு, அவ்வளவுதான், அவ காலையில எழுந்துக்க மாட்டான்னு சொல்லிட்டு. ஏன்னா தூக்கத்துல இருக்காங்க, பாம்பு கொத்திடுச்சு, அவங்க எந்த விதமான மூமெண்ட்ல இல்லாம இருந்தாங்கன்னா செத்துறதானே நினைப்பாங்க இவங்க. அவங்க அந்த நினைப்புல என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் அங்கிருந்து இடத்த காலி பண்ணிட்டாங்க. விடிய வரைக்கும் காத்துட்டு இருந்திருக்காங்க அந்த மொஜிம். ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை திறக்கிற மாதிரி போகலாம், அதுக்கப்புறமா மனைவி செத்துட்டான்னு சொல்லிட்டு ஊரை கூட்டலாம், பாம்பு ஜன்னல் வழியா வந்துருச்சு நம்ம ஏமாத்திடலான்னு அவன் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்திருக்கான். ஸோ இது சார்ந்த மொஜிம் என்ன பண்றா, எழுந்துடுறான். எழுந்துட்டு அந்த டிராமா அரங்கேற்றம் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஆரம்பிக்க பிரயத்தனப்படுறான். கரெக்டா அந்த டைம்ல ஹலிமா எழுந்து நடமாடிட்டு இருந்திருக்காங்க வீட்டுல. ஹலிமா உயிரோடு எழுந்து நடக்கிறத பார்த்த இவனுக்கு ஒரே ஷாக்கு. என்னடா அவ்வளோ பெரிய ஒரு பாம்பு கடிச்சிருக்கு, கொடூர விஷம் கொண்ட பாம்பு, இவன் என்னடா காலையில எழுந்து நடந்துகிட்டு இருக்கான்னு அவனுக்கு ஒரு உச்சக்கட்ட ஷாக்கு. இதுக்கப்புறமா என்ன பண்றான், நாம பொறுத்து பொறுத்து பார்த்தா வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு நண்பர்கள் அப்புறம் இந்த பாம்பு பிடிக்க ஒருத்த கூட உதவி பண்ணாம பாருங்க அவன், இவங்க எல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு விஷ ஊசி போட்டு கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானுங்க. அன்னைக்கே இதெல்லாம் நடந்திருக்கு. இவங்க பயங்கரமா சத்தம் போட்டிருக்காங்க வீட்டுல இருந்து. அந்த டைம்ல அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் சத்தம் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு அந்த கொலை முயற்சி அறவே தடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹலிமாவை மருத்துவமனையில் அட்மிட் பண்றாங்க. நல்ல வேளை சிகிச்சை ப்ராப்பரா அவங்க கொடுக்கப்பட்டு ஹலிமா உயிர் பிழைச்சாங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், அது எப்படிப்பா இந்த ரசல் வைப்பர் கடிச்சு ஒருத்தவங்க உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா பாம்பு கடியிலேயே பொய்க்கடின்னு ஒன்று சொல்றாங்க. கடிக்கும் போது விஷத்தை வெளியிடுறது ஒண்ணு, ஆனா பொய்க்கடின்றது விஷத்தை வெளியிடாம ஜஸ்ட் பைட் மட்டும் பண்றது. இது மாதிரி பொய்க்கடி தான் அந்த பாம்பு நிகழ்த்தி இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா இப்போ வரைக்கும் இதுலயும் தெளிவான நிலைப்பாடு வரல. ஆனா இப்போதைக்கு மக்களால் நம்பப்பட்டு இருக்கு. Okay, right. கடந்த மே மாசம் 8ஆம் தேதி என்ன நடக்குதுன்னா, ஹலிமா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகாரை பதிவு பண்றாங்க. சார், இது போல என் புருஷன் இது போலாம் பண்றான், என் வீட்டுல எனக்கு விஷ ஊசி போட்டுலாம் சாவடிக்க ட்ரை பண்ணா பாம்பெல்லாம் விட்டு என்ன கொல்ல பார்த்திருக்கான் சார் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாம் சொன்னது போலீசாரும் புகார் எடுத்துக்கிட்டு அவங்க தலைமறைவா அந்த எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மொஜிம் இவ்வளவு நாளா கையில கிடைக்கவே இல்லைங்க, ஃபுல்லா எங்கெங்கேயோ தலைமறைவா இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு இன்ஃபார்மர் ஒருத்தர் தகவல் கொடுத்துருக்காப்ல இப்போ ரீசெண்டா, இவர் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு. அந்த வீட்டுக்கு போலீசார் போயிருக்காங்க. அங்க பார்த்தீங்கன்னா மொஜிம் அவனோட கூட்டாளிகள் எல்லாருமே இருந்திருக்காங்க. எல்லாரையும் அப்படியே குண்டு கட்ட கைது பண்ணி சிறையில் அடைக்கிற வேலையை பண்ணிட்டாங்க. இந்த இன்ஃபார்மர் தெய்வம் இருக்காரு பார்த்தீங்களா, காமிச்சு கொடுத்தவர், அவருக்கு 5000 ரூபாய் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தரப்புல இருந்து சன்மானமா வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கிரைம் சீனை எங்கேயாச்சும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா, பார்த்திருப்பீங்களா? இதுதான் சொல்றேன், வித்தியாசமான கிரைம்ஸோட மத்திய பிரதேசமா இந்த மாப்பி இருந்துகிட்டு இருக்கு. இது என்ன பிரமாதம், அடுத்த ஒரு கொடுமை இருக்குங்க. இது உச்சகட்ட அளவுக்கு இருக்கும். வரதட்சணை அப்படின்ற ஒரு விஷயம் சார்ந்து அதை சுத்தி என்னென்னலாம் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே ஷாக் ஆவீங்க. ஏப்பா இது அங்க கேரளா நடந்துச்சு இதே மாதிரி ஒரு விஷயம், அதே மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவும் லிட்டரலா அப்படிதான் இருக்கும். இந்த பக்கம் கேரளா, அந்த பக்கம் மாப்பி, ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதுலன்ற மாதிரி தான் இங்க போய்கிட்டு இருக்கு. மத்திய பிரதேசம் குவாலியர் பகுதி இருக்குல்ல, அங்க 27 வயது வாலிபர் ஒருத்தருக்கும் 25 வயது பெண்மணி ஒருத்தவங்களுக்கும் திருமணம் நடந்துருந்துச்சு. 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இவங்க திருமண பந்தத்துல இணைஞ்சிருந்தாங்க. இதுல அந்த வாலிபர் இருக்கார்ல, இவர் எம்என்சில ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தவருங்க, நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். ஆனாலும் வரதட்சணை இருக்குல்ல, அந்த மோகத்துல ஆட்பட்டவர். பொண்ணு வீட்டுல இருந்து வரதட்சணை புடுங்கிறதுக்கு எந்த அளவுக்கு தன்னால முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்காரு.
திருமணம் நடக்கும் போதே அவர் கேட்டிருக்காராம், எனக்கு வந்து புல்லட்டு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் மாப்பிள்ளை கேட்டிருக்காப்புல. அந்த பெண் வீட்டார் கொஞ்சம் பணம் பெருசாக படைச்சவங்க இல்லை போல இருக்கு. அவங்களால பைக் மட்டும் தான் ஒன்று வாங்கி கொடுக்க முடிஞ்சிருக்கு. அதை மட்டும் அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பைபுள்ளிக்கு மைண்டெல்லாம் புல்லட்லேயே இருந்திருக்கு. கரெக்டாக திருமணம் நடந்து முடிஞ்சு ஒரு 6 மாதம் ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வரதட்சணை கொடுமையை அவன் ஆரம்பிச்சுட்டு இருக்கான். அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, சித்திரவதம் எல்லா அல்சாட்டியும் பண்ணியிருக்கான். கல்யாணம் தப்பு நான் புல்லட்டு கேட்டேன், உங்க வீட்டில் யாருமே வாங்கி கொடுக்கல, எனக்கு இப்போ புல்லட் ஆசை போயிடுச்சு அப்படின்னு இருக்கான். அந்த மனைவியை எப்பா இதுக்கப்புறம் நம்ம அடிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்போ தான் பைபிள் அடுத்த குண்டை போட்டிருக்கு, எனக்கு உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி கார் வாங்கி கொடுக்க சொல்லு அப்படின்னு இருக்கான். ஆம்பளை சம்பாதிக்கிறான், ஆனா வேறுங்க பொண்டாட்டி வீட்டுலேருந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கான். இந்த கார் கேட்டு கொடுமைப்படுத்துற வேலையும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்திருக்கு. அந்த பொண்ணால ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியல. ஏன்னா அந்த அளவு ராட்சச ஒருத்தர் காசுக்காக இப்படி அடிச்சு இது துவைச்சிட்டு இருக்கானா எந்த பெண்மணி தான் பொறுமை இருக்கும். அவங்க கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. போன கையோடு போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரை பதிவு பண்ணிட்டாங்க, இது போல வரதட்சணை கொடுமை பண்ணிட்டு இருக்கான் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா அந்த புருஷனுக்கு விஷயம் போதுங்க, உன் மனைவி இது போல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்கன்ட்டு. அந்த பயப்புள்ள ஒரு வேலையை பார்த்துருக்கான், கேவலமான ஒரு வேலையை பார்த்துருக்கான். அதாவது புருஷன் முண்டாட்டி தனிமையில இருப்பாங்களே படுக்கை அறையில, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த அந்தரங்கமான விஷயங்கள் எல்லாத்தையும் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருக்கான். அதுவும் எத்தனை நாளாக நினைக்கிறீங்க, இவங்களுக்கு திருமணம் நடந்து அந்த ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ராத்திரியில இருந்து தொடர்ந்து இவங்க எப்பப்பெல்லாம் தனிமையில இருக்காங்களோ அது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். இந்த வீடியோஸ்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கால, இது அந்த பெண்ணுக்கும் தெரியும். ஆனா உங்களுக்கு அறவே இதுல நாட்டம் கிடையாது. அவங்க அப்பப்போ டெலிட் பண்ண சொல்லுவாங்களாம். ஆனா அந்த பைபிள்ல ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கானா, இல்ல டெலிட் பண்ண மாட்டேன், நான் வெளியில யார்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேன், நானே வச்சு பார்த்து சந்தோஷப்பட்டு பண்ணு. அவன் இது போல பிஹேவ் பண்ணியிருக்கான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த பெண்மணி வரதட்சணை புகார் கொடுத்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சதுல உடனே அந்த வீடியோஸை வச்சு அவனை த்ரெட்டன் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். நீ மட்டும் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலை அப்படின்னா நான் எல்லா வீடியோவையும் நெட்டில் ஏற்றிடுவேன், நாமள எனக்கு ஒன்றும் கிடையாது, நீ பொண்ணு அவ்வளோதான், உன் வாழ்க்கை அதுக்கப்புறம் காலி ஆகிடும், வேற திருமணம் பண்ணிக்க முடியாது, இதெல்லாம் அவனை போட்டு மிரட்டியிருக்கான். அந்த பொண்ணு ஆனால் கட்ஸுங்க, அவங்க ஸ்டேபிளாக நின்றுருக்காங்க, புகாரை வாபஸ் வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு. இந்த பைபிளில் லீக் பண்ணிச்சா என்னாச்சுன்னு தெரியல, சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ பயங்கர வைரலாக திடீர்னு போக ஆரம்பிச்சிடுச்சு. யார் யார் இந்த பைபிள்லையும் அந்த பெண்மணியும் இருக்கிற அந்த வீடியோ, அந்தரங்கமாக இருக்க அந்த வீடியோ பயங்கரமாக வைரலாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த வீடியோவை அந்த பெண்ணோட நண்பர்கள் இருக்காங்களே அவங்கெல்லாம் இவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏ பாரு, இது போல அவன் மிரட்டினாலா அன்னைக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக அங்கங்கே ஷேர் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பெண்மணிக்கு உச்சக்கட்ட ஷாக்கு, ஏதோ மிரட்டுறான்னு பார்த்தா உண்மையிலேயே வீடியோ விட்டான்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுதபடியே ஸ்டேஷன்ல திரும்ப போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. முதல்ல வரதட்சணை புகார், இதுக்கப்புறம் இப்பேற்பட்ட ஒரு புகார். இந்த புகாரை பதிவு பண்ண கையோடு அந்த பெண்மணி மீடியாக்களை சந்திச்சு பேசியிருந்தாங்க. அப்போ என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுக்கிறதுல என் கணவருக்கு அலாதி பிரியம் இருந்துச்சுங்க, கல்யாணம் ஆகும்போது நான் பார்த்துட்டேன். திருமண சடங்குகளை கூட வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்ச மனுஷன் தான் அவரு. படுக்கை அறை விஷயம் கூட அவர் வீடியோ பண்ணுறது எனக்கு தெரியும். நான் பல வாட்டி வேணான்னு சொல்லியிருக்கேன், பட் அவர் என்னதான் கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் யாருக்கிட்டையும் காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன்னு ஒரு ஒரு தடவையும் சொன்னார். ஆனால் அவர் தான் இப்போ இப்பேற்பட்ட வேலையை பார்த்துருக்காரு. இது ஆக்சுவலாக ஒரு சதி திட்டத்தோடு தான் செஞ்சிருக்காரு இந்த வீடியோ ரெக்கார்டிங் அப்படின்றது எனக்கு அப்போ புரியல, இப்போதாங்க பிரச்சனை வர்றப்ப புரியுதுன்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான்.
பெண்மணிகள் தான் இந்த அளவு கஷ்டப்படுறாங்க, இந்த கண்டென்ட்ல வந்த மாதிரி ரெண்டு சம்பவத்தில் வந்த மாதிரி ஆண்கள் தான் இந்த அளவு கொடுமையாக போறானுங்க அப்படின்னா நம்ம முடிவு பண்ணிடவே முடியாது. கட்டின புருஷனை கொலை பண்றதுக்கு பல பேரோட கை கோர்த்து வில்லத்தனம் பண்ண பெண்களும் இங்க நிறைய இருக்க தான் செய்றாங்க. இன்னொரு பக்கம் ஆண்கள் பயபுள்ளிங்களும் இது போல வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கானுங்க. வாழ்க்கை துணைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆணோ பெண்ணோ நம்ம லைஃப்பை ஃபுல்லாக லீட் பண்றதுக்கு கூடவே ஒரு பெட்டர் ஹாஃபாக இருக்காங்க பாருங்க. அவங்கள தாண்டி ஒரு கொடுமையை பண்றதுக்கு எப்படிதான் அவங்களுக்கு மனசு வருதுன்னு தெரியல. ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்றேன், ஒருதலை பட்சமாக பார்க்க வேணாம். வாழ்க்கை துணையை எப்போ நம்ம கொண்டாட ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஈகோ கிளாஷ் இருக்கும் பார்த்தீங்களா, இதை தூக்கி போட்டு ஒருத்தர் சரண்டரானாலே போதும், அந்த குடும்ப உறவு நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இருக்க இதை பண்ணாதனால தான் பல இடங்களில் விவாகரத்தும் பல ரகசிய விஷயங்களை பண்ணி பல இடங்களில் இந்த விவாகரத்து தொடர்றதும் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. இது ஒரு ஆகச்சிறந்த சான்று தான். ஸோ வாழ்க்கை துணையை கொண்டாடுங்க, கொல்லாதீங்க, இது போல முயற்சியே பண்ணாதீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.